ஒரு பயங்கரமான சாதி வெறியனுக்கும் போராளிக்கும் என்ன சம்பந்தம்? சாதி வெறியன் தனக்கு கீழே இருக்கிற சாதியை, ஏன்னா சாதி வந்து சமம் கிடையாது, சாதி மேலே இருந்து கீழே ஒவ்வொரு படியாக தான் இருக்குது. அப்போது சாதி வெறியன் என்ன செய்வான்? நம்ம கீழே இருக்கிற மனுஷனை சாதி வெறியில் கொல்லுவான், வெட்டுவான், குத்துவான், குடிசையை கொளுத்துவான். இதான் சாதி வெறியனோட வேலை, முழு வேலையும் அதான் இருக்கும். அவனை ஏதாவது தாக்கல் நடத்திக்கிட்டு இருக்கு, தீண்டாமல் கடைப்பிடிக்கிறது தான். ஆனால் போராளி அப்படி கிடையாது. மனிதநேயத்தோட மனிதன் பார்த்து எல்லா மனிதனும் சாதி மதம் கடந்து சக மனிதனை நேசிப்பான், அவனுக்காக போராடுவான், அவனுக்கு அவனோட எல்லா பிரச்சனைக்கும் அவனுக்காக கூடணும்னு அவனுக்கு தோள் கொடுப்பான், அவனை காப்பாற்ற நினைப்பான். இதான் ஒரு போராளி. அப்போ சாதி வீரனுக்கும் போராளி சம்மந்தம் கிடையாது. அதான் வீரன்னா யார் தெரியுமா? வீரன்னா சக மனிதனாக உயிரை கொடுத்து அவனை காப்பாற்ற வாழ வைக்கிறது தான் வீரன். சக மனிதனா சாதி வீரில், அதாவது அறிவியலுக்கு ஒவ்வாத, மனிதனுக்கு மனிதாபம் இல்லாத, மனிதன் இல்லாத சாதியை கடைப்பிடிக்கிறவன் வீரன் கிடையாது, போராளியும் கிடையாது. அதனால் உண்மையான வீரன் போராளி வந்து சாதி மதவெறி எல்லாத்தையும் கடந்து மனிதனா சமமாக மனிதனா நம் மனிதனாக மதிக்கிறது தான் வீரன் போராளி.